Hi guys, welcome to உங்கள் Gramathu samaiyalkaran. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்றைக்கி செல்வன்ற ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாமே beef beef rice, beef noodles, beef beef pakoda, beef soup இந்த மாதிரி இருக்குது. இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், நம்ம H M S hospital, Ranipet S H M S hospital, ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் இது. வெள்ளைக்கார பீரியட்லேருந்து இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்கடர்னுவாங்க, வெள்ளைக்காரர். இப்படி பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது. இந்த சைடு பார்த்தா காரை கூட்டு ரோடுன்னுவாங்க. நம்ம பழைய ப அப்போல்லாம் வந்து ஒரு இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா த கூட்டு ரோடு, அதான் தண்ணி பந்தல்னுவாங்க. இப்போ காரை கூட்டு ரோடு. இந்த இடத்துல வந்து இப்போ புது பிரிட்ஜு ஒன்று வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த குட்டி சைட்டுக்குன்னு நம்ம அந்த செல்வம் பீப் ரைஸ் அதுக்கு வந்துக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா எல்எஃப்சி ராணிப்பேட்டையில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலு எல்எஃப்சி எல்லாமே இந்த ஹெச்எம்எஸ் ஹாஸ்பிட்டலு. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் சிஎஸ்ஐ சர்ச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா காரை கூட்டு ரோடு. அப்போல்லாம் தண்ணி பந்தல்னுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவர்கிட்ட தான் வந்துக்கிறோம். இப்போ அந்த கடையாண்ட நம்ம போகலாம். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் செல்வம் பீப் பாஸ்போர்ட். இந்த பார்த்தீங்கன்னா பாருங்கள், beef rice, beef noodles, beef semiya, beef chilli, beef line piece, semiya, chilli soup இதெல்லாம். இப்போ போய் அவரை போய் கேட்கலாம். வாங்க போகலாமா? வாங்க போகலாம், அப்படியே போங்க. நகரார் பாருங்க, இந்த பாருங்க நண்பர்ல, இவர் தான் செல்வம். மூஞ்சி தெரில, இருட்டுன்னு பாருங்க. வாங்க அப்படியே போகலாம், அவர்கிட்டே போகலாம். பாருங்க, நம்ம எதிர்க்கவே போடுறேன். செல்வம், ஆ சொல்லுங்கள், எத்தனை வருஷமா நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க பாஸ்போர்ட்டில்?
ஆ சொல்லுங்கண்ணா. என்ன வேணுண்ணா? நான் முப்பது வருஷமாக இருக்கிறேண்ணா.
முப்பது வருஷமா இருக்கிறீங்களா?
ஆமாம்.
இல்லை பாருங்க, என்ன செல்வம் அது?
பீஃப் கபாப்ண்ணா.
இது பீப்பு எடுத்துங்களா? பீப்பு கபாப்பு. இதுமா
இது பீஃப் ரைஸ் போடுறோம் இப்போ.
பீப்பு ரைஸ் போடுறாரு. அப்புறம் என்னென்ன ஆகுது செல்வம்?
Beef beef rice, beef line, beef soup, beef chilli, chilli beef எல்லாமே இருக்குண்ணா.
ஆ எல்லாமே இருக்குதுங்களா? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
ஆந்திரா கரெக்டாக ஒரு மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட்.
சாயங்காலம் மூன்றரை மணிக்கா? இப்போ எப்படி போகுது?
ஆ பரவாயில்லண்ணா.
எல்லாமே நல்லா போகுதுங்களா?
ஆ பரவாயில்ல, போதுண்ணா.
ரைட்டு. இந்த பாருங்க, சுட சுட. இது என்னம்மா அது?
Beef noodles.
பாருங்க, beef noodles, beef soup, beef chilli, பீப்பு சிக்கன் ரைஸ் பார்த்துருப்பீங்க. Beef chicken rice, C beef rice எல்லாமே இருக்குது. பாருங்கள் மக்களை பாருங்கள், இது பாருங்கள், சுத்தமாக நம்ம எதிர்க்க செஞ்சு நம்ம எதிர்க்க கொடுக்குறாரு. இதை பாருங்கள், இந்த வந்துக்கிறாரு அண்ணன். அண்ணா எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
ஆ, நாமக்கல்.
பாருங்கள், நாமக்கல். நாமக்கல்லேருந்து பீப் ரைஸ் சாப்பிட வந்துக்கிறாரு அண்ணன். என்ன ஒர்க் பண்ணுறீங்கண்ணா?
Lorry driver.
ஆ, lorry driver. அம்மா என்னம்மா எங்கம்மா வந்துக்கிறீங்க? சாப்பிட வந்துக்கிறீங்களா?
ஆமாம்.
என்ன சாப்பிட போகிறீங்க?
Beef chicken,
Beef beef rice, chicken கிடையாது.
beef rice, chicken, beef
Beef rice, beef soup, beef சேமியா, beef noodles இதெல்லாம் சாப்பிட போகிறீங்களா?
beef
சாப்பிட போகிறேன் நான்.
இல்லை இல்லை இல்லை
வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. பாருங்க, இப்போ வாங்குகிறோம். பசங்க வந்து டேஸ்ட் பார்க்க போகிறாங்க.
நான் சில்லி குண்டை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ சில்லியை கொடுமா அவருக்கு சாப்பிட்றதுக்கு.
ம், சாப்பிட்றதுக்கு சில்லி கேட்குறாரு அண்ணன், கொடுங்க. பாருங்கள், நம்ம எதிர்க்க எல்லாமே சுத்தமாக போட்டு தர்றாரு. பாருங்கள், இன்னும் சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு. எத்தனை மணிக்கு முடிக்குது செல்வம்?
ஆ ஒம்பதரை மணிக்கு முடிஞ்சிடும்ண்ணா.
வாங்க, வந்தீங்கன்னா வாங்க. இராணிப்பேட்டை மாவட்டம். இங்கே வந்தீங்கன்னா நம்ம ஹெச்எம்எஸ் ஹாஸ்பிட்டலு அந்த காம்பவுண்டு பக்கத்துலேயே. இது வந்து வெள்ளைக்கார பீரியடில் வந்து ஸ்கட்டர் ஹாஸ்பிட்டலுன்னு வாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா எல்எம்சி இருக்குது. எல்எம்சி வந்து ஒரு ஒரு நூறு வருஷமாக இருக்குது அந்த ஸ்கூலு. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம காரை கூட்டு ரோடு. அப்போ ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா தண்ணி பந்தல்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அப்படியே பாருங்கள், இந்த பாருங்கள் சிஎஸ்ஐ சர்ச்சு. வந்தீங்கன்னா அந்த சைடு வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு போங்க. வந்து நல்லா தரமாக இருக்கும். பீப் தான் எல்லாமே பீப்பு. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணும் பீப்பில் எல்லாமே கொடுப்பாரு. என்ன சொல்வா?
ஆ போட்டலாண்ணா. Beef line, soup, kebab, chilli, chilli beef, noodles, beef சேமியா, பீஃப் ரைஸு, செஸ்வான் சிக்கன்.
ah ம் இப்போ இப்போ நம்மளுக்கு என்ன கொடுக்க போகிற செல்வம்?
உங்களுக்கு beef rice, beef noodles, beef chilli, beef kebab.
Beef kebab, soup கொடு. ஃபஸ்ட்டு பசங்க பசங்களுக்கு எதனா கொடு, டேஸ்ட் பண்ணிட்டோம். என்னம்மா டேஸ்ட் பண்ண போறீங்க? அம்மா ஒரு தட்டில் கொடுமா எல்லா பசங்களுக்கும். வா அப்படியே வாங்க. வாப்பா, டேஸ்ட் பார்த்துடலாமா? என்ன டேஸ்ட் பார்க்க போறீங்க? நான் வச்சுக்கோ. இந்த அப்படியே அப்படியா அம்மா அப்படியா? ம் ம் காமி. ஆ என்ன சாப்பிட போறீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
beef chicken rice.
Beef rice சாப்பிடு, சாப்பிட்டு பாரு. ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சாப்பிடு, எத்தனை நல்லா சாப்பிடு. ஆ எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
சூப்பரா? சூப்பரா. எப்படிமா இருக்குது?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குதா? ரைட். பீப் ரைஸ் ஆ சாப்பிடு. இப்போ அடுத்தது என்ன சாப்பிட்றீங்க? நூடுல்ஸ் சாப்பிட்றீங்களா? அம்மா நூடுல்ஸ் ஒரு தட்டில் கூட சும்மா கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் பார்சல் பண்ணிடலாம்.
எப்படி காரமாகுதா? இது நம்ம அது ஆ பீப் நூடுல்ஸ் பாருங்க. பீப் ஆ இது சாப்பிடு. ம் பீப் நூடுல்ஸ் சாப்பிடு. ஆ எப்படி இருக்குது? பாரு, அப்படியே டேஸ்ட் பண்ணு. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதா? சூப்பர். ஆ பீப் நூடுல்ஸ் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குதான். வேறு செல்வம், ஆ அருமையாக இருக்குதாம்மா. ஆ பீப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டாங்க. வேற என்ன கொடுக்குற செல்வம்?
வேற சூப்பு சாப்பிட்றீங்களா? இல்லை லைன் பீஸ் இருக்குது.
சூப்பு சூப்பு சாப்பிட்றீங்களா?
இந்த லைன்
அட்லா பிரியாணி பாருங்க,
அதான் லைன் பீஸ்.
இங்க பாருங்க லைன் பீஸு. இதை கொஞ்சம் அப்படியே கம்மி பாருங்க, லைன் பீஸு அப்படியே இடிச்சு கொடுக்குறாப்புல சூப்பரா.
எத்தனை ரைஸ்மா? ஒன்றா பாத்திரம் சாப்பிட போறீங்களா?
ம் சாப்பிடு அப்படியே. இந்தம்மா எடுத்து சாப்பிடுமா.
பார்சல் கட்டிட்டேன்.
ம் சாப்பிடு. ஆ கட்டிடுங்க. சும்மா ஒரு வீடியோ போடுங்க. அண்ணா எப்படி ஆகுது டேஸ்ட்டு?
நல்லா இருக்குது.
என்ன சாப்பிட்றீங்கண்ணா?
பீப் சிக்கன் தான். ஆ பீப் ரைஸ் தான்.
இங்க பாருங்க, அண்ணன் சாப்பிட்றாரு பாருங்க. பீப் ரைஸு எப்படி அந்த டேஸ்ட் எப்படி ஆகுது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது,
சூப்பராக இருக்குதுல்ல? ஆ பீப் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
நூடுல்ஸ் சாப்பிட்டீங்களா? நல்லா அருமையாக இருக்குதா?
நூடுல்ஸ் அதெல்லாம் இருக்குது.
ஏரோ மார்க் போட்டுனா எஸ்எம்ஹெச் ஆப்போசிட் போட்டு
ஏம்மா எல்லாம் போட்டு சொல்லிட்டேன்.
என் பாப்பாட்ட கொடுக்க சொல்லலாம்.
அம்மா என்னம்மா என்ன சாப்பிட வந்தீங்கம்மா? பேசு, ஒன்றும் இல்லை பேசு. டிவியில் வரோம் கலைஞ்சிட்டு.
பார்சல் லைன் பீஸ் அவங்க வந்துருங்க.
என்னம்மா எங்கம்மா வந்துக்கிறீங்க?
லைன் பீஸும் fried rice.
Line piece fried ரைஸா? ரைட்டுமா. இது எந்த இடமா கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்லிட்டேன், இது எந்த இடம்னு சொல்லுங்கள்.
Church opposite.
Church என்ன சர்ச்சு?
சிஎஸ்ஐ
ராணிப்பேட்டை சிஎஸ்ஐ சர்ச்சு பாருங்கள். ரொம்ப ஹெச்எம்எஸ் ஹாஸ்பிட்டலு காம்பவுண்ட் ஓரம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு நூறு வருஷம் ஐம்பது வருஷமாக இருக்கும்.
எஸ்எம்ஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு காம்பவுண்ட் வரும்.
காரை கூட்டு ரோடுன்னுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து தண்ணி பந்தல்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்படி சிப்காட்லேருந்து இப்படி வரலாம், புளியாங்கனுக்கு பக்கத்தில் அங்கேருந்து வரலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஐம்பது வருஷமாக எல்எஃப்சி நல்லா தரமான ஸ்கூலு. எப்படி பிரிட்ஜு இருக்குது, இப்படி வரலாம். அது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ சர்ச்சு, ரொம்ப நூறு வருஷத்து சர்ச்சு, எல்லாமே வெள்ளைக்காரு சர்ச்சு. அது ஹாஸ்பிட்டல் வந்து ஹெச்எம்எஸ்ன்னுவாங்க.
அந்த காம்பவுண்ட் வரும். இது வந்து ஸ்கடர்னுவாங்க இந்த ஹாஸ்பிட்டலு. பாருங்கள், இப்போ இவங்களும் சாப்பிட வந்துக்கிறாங்க.
ம், ரொம்ப நல்லா இருக்கு. மாஸ்டர் அவர் கேட்ரிங்கே முடிச்சிருக்காரு.
ரொம்ப நல்லா இருக்கு. கேட்ரிங்கு செல்வம் ஒரு கேட்ரிங்கு.
ஆமாம், கேட்ரிங் முடிச்சுட்டு செல்வம் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ட், டென் இயர்ஸ் மேலே பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், பீப்பு வந்து எங்கேயுமே ராணிப்பேட்டில் வந்து சாப்பீஸ் தான் பார்த்துருப்பாங்க பீப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா beef rice, beef chilli, beef soup, beef noodles, beef line piece எல்லாம் ஈரல் எல்லாமே தரமான பொருள் கொடுக்குறாரு மாஸ்டர்.
noodle, ஈரல் சூப்பு, வால் சூப்,
மாஸ்டர் என்ன மாஸ்டர் சொல்லு மாஸ்டர், எப்படி இருக்கும்?
சொல்லுங்கண்ணா.
தரமாக இருக்குமா சம்பவம்?
நம்ம சொல்லக்கூடாது, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து அவ்வளோ சொல்லிட்டேண்ணா.
ஆமாம், அவங்களே டேஸ்ட் பார்ப்பாங்க. இது பாருங்க, நம்ம கண் எதிர்க்கவே பண்ணி கொடுக்குறாரு. இது வந்து போட்டெல்லாம்
ஆயில் கூட நல்லா கோல்டு வின்னர் ஆயில்.
ஆயில் பாருங்க, கோல்டு வின்னர் ஆயில் தான் எல்லாமே நல்லா தரமாக கொடுக்குறாரு. வந்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் இங்கே வந்தீங்கன்னா சாப்பிட்டு போங்க. பாருங்க, பார்த்துட்டு டேஸ்ட் பாருங்க. நாங்கள் கமாண்டில் சொல்லுங்கள் எது எது என்ன உப்பு காரம் சுவை என்ன பொருள் எதுன்னு கரெக்டாக சொன்னால் அவர் செல்வம் அதேமாதிரி போட்டு கொடுப்பாரு.
எவ்வளோ மச்சான்?
பாருங்க, இது பாருங்க, வண்டி பாருங்க, வந்தது வந்த வாக்கிலே இருக்குது பாருங்க. வண்டி ரொம்ப பிஸியான இடம் இது. பார்த்து வாங்க, குழந்தைங்கள பேரண்ட்ஸ் வச்சு வரும்போது பார்த்து வாங்க.
கார் பார்க் பண்ணலாம்,
பாருங்க, ஆ காரெல்லாம் பார்க்கிங் எல்லாம் பண்ணலாமா பாருங்க, நல்லா ஓரமாக பண்ணலாம். அது பாருங்க பஸ்ஸு.
பைக் பார்க் பண்ணலாம், சொல்லலாம். அதெல்லாம் சொல்லு.
அண்ணா சொல்லுண்ணா, என்னண்ணா நீங்களே தான் சொல்லுங்க, சொல்லுண்ணா என்னண்ணா வசதி எப்படி ஆகுதுங்க சாப்பிட்றதுக்கு?
நீங்கள் நல்லா இருக்கு. வண்டி வண்டி தரது.
வண்டியெல்லாம் விடலாமா? லாரி கார் எல்லாமே விடலாமா? நல்லா வசதி ஆகுதா? பாருங்க, சாப்பிட்றாரு அண்ணனே, நாமக்கல்லேருந்து வந்து சாப்பிட்றாரு. பார்த்துங்க, நீங்களே பாருங்க, வந்து பாருங்க. நீங்களும் நம்ம சேனலை பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், செல்லத்துக்கு சொல்லலாம். செல்லம் என்ன செல்லம், எல்லாம் பார்சல் பண்ணிட்டீங்களா எங்களுக்கு?
ஆ பண்ணியாச்சுண்ணா.
ஆ பண்ணியாச்சா? ரைட். வாண்ணா அண்ணா வாங்கண்ணா. இந்த பாருங்க அண்ணா அவங்களாம் வந்துக்கிறாங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இங்கே சிப்காட்டில் தான்.
ஆ பாரு, அண்ணா வந்து சிப்காட்லேருந்து வராராம்.
நல்லா இருக்குது இங்கே. இதுமாரி பீஃப் ரைஸ் பீஃப் ரைஸ் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, சிக்கன் பக்கோடா இருக்குது.
ரைட்டு, என்னண்ணா இருக்குது நாங்கள்? ஆ சரிண்ணா, ரைட்டு, எல்லாமே நல்லா தரமாக்குதா பாருங்கள்.
நல்லா இருக்குது, எல்லா தரமாக இருக்குது, நல்லா இருக்குது. குழந்தைங்களாம் கூப்பிட்டு வரலாம், நல்லா இருக்கு.
கஸ்டமரே சொல்கிறாங்க பாருங்கள். பிள்ளைங்களெல்லாம் சின்ன சில்ட்ரன்ஸ் எல்லாம் இட்டுன்னு வாங்க, இட்டுன்னு வந்து டேஸ்ட் பாருங்கள், நல்லா தரமாக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
சூப்பர். பாய், அவருக்கு சொல்லிடலாம். சொல்லாம். சரிங்க, நம்மளதெல்லாம் பார்சல் பண்ணிட்டீங்களா? பாருங்கள், நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கல, சுட்டிஸ் தான் டேஸ்ட் பார்த்தாங்க. அம்மா எப்படி மாக்குது?
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? பார்சல் வாங்கி வீட்டுக்கு போயிடலாமா? பாருங்கள் சேனல் இன்னைக்கு வந்து இது பீப் தான். நம்ம வந்து பீப் போட்டுதே இல்லை இது வரலையும். செல்லம் வந்து ரொம்ப அருமையாக போடுறாரு, அதனால இன்னைக்கு பீப் போட்டுக்கிறோம். என்ன சொல்லலாம்? பாய் சொல்லிட்டு செல்லும், எல்லாம் வந்துருங்க.
ஆ பாய் பாய், வாங்க, கண்டிப்பாக வாங்க, எல்லாம் வாங்க. பாய்.
Right, okay.